வணக்கம். நமது பல்லடம் vanam இந்தியா ஃபவுண்டேஷனில் ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமையன்று நானூத்தி முப்பத்தி இரண்டாவது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் vanam அடிகளார் அரங்கில் நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் vanam இயக்குநர்கள், நிர்வாகிகள், அறம் காவலர்கள், மரம் காவலர்கள், தன்னார்வலர்கள், சிறப்பு விருந்தினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர்.
வணக்கம். நமது வனாலயத்தில் ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமையன்று நானூற்றி முப்பத்தி இரண்டாவது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் I I M Bangalore பேராசிரியர் திரு அமர் சோப்ரா அவர்கள் மற்றும் திரு திரிலோசன் சாஸ்திரி அவர்கள், T M F hospital doctor R Jayaramakrishnan அவர்கள், Vetrivel Fencing திரு ஆர் பூபதி அவர்கள், vanam விரிவாக்கம் இயக்குனர் திரு பி கண்ணன் அவர்களின் புதல்வர் திரு தர்மராஜ் அவர்கள் மற்றும் புதல்வி செல்வி ஜெயபிரதா அவர்கள் ஆகியோர் இணைந்து மூவர் முற்றத்தில் உள்ள திருவள்ளுவர், மகாத்மா காந்தியடிகள் மற்றும் டாக்டர் அப்துல் கலாம் ஆகியோரது திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். திரு அமர் சோப்ரா அவர்கள் தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். அனைவரும் மூலிகை வனத்தில் மூலிகை செடி நடவு செய்து கூட்டத்தில் கலந்து கொண்டனர். vanam செயலாளர் திரு ஸ்கைவே சுந்தரராஜ் அவர்கள் உலக நலம் வேண்டி தவம் இயற்றினார். செல்வி ஜெயபிரதா அவர்கள் வரவேற்புரை வழங்கினார்.
A very pleasant morning to one and all present here. And first of all, I thank this opportunity uh, to deliver the welcome address. And being in this very location on, on this day, I could think of a famous Albert Einstein saying, which goes like, uh, by being in the nature, I began to see things better. And I would indeed agree that it's true. And to begin with the welcome address, I invite, uh, I extend my very warm welcome to Mister Amar Chopra from I I M Bangalore and Mister Trilochan Shastri from I I M Bangalore. And Mister Chopra and Mister Shastri are here to help the Global Coconut Farmers Producers Limited Company to achieve where they want to be from where they are today. And I, uh, and we from Vanam India Foundation and the Pro- Farmers Producers Company are very much looking forward to take things through your support and guidance in the upcoming months or in the days.
And thank you very much for your time and being. And next, I would like to welcome, uh, Doctor R. Jayaramakrishnan, T M F Hospital, Tirupur, for your time and for your presence, sir. Looking forward to learning from you. Following which, I welcome R. Bhupati, Vetrivel, Fencing, Palladam. Thank you for your time and your presence, sir. And speaking of the monthly event in Vanam India Foundation, we have an event called Vanmalai that happens every month. And this month it is on the twenty-third of February. And we have the following guests who would grace their presence on the event. And I extend my heartiest welcome to all the other people who are here on this event. Uh, so thank you very much. And I wish to learn a lot from you, and I would say the same for everyone else. Thank you very much.
Vanam தலைவர் திரு கே சின்னசாமி அவர்கள், பொருளாளர் திரு ஆர் விஸ்வநாதன் அவர்கள், வனம் நிர்வாகிகள், அறங்காவலர்கள், இயக்குநர்கள், சிறப்பு விருந்தினர்கள், தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு பசுமை சார்ந்த கருத்துக்களையும் அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டனர்.
நான் டாக்டர் ஜெயராமகிருஷ்ணன், திருப்பூரிலே நாற்பத்தி மூன்று வருடங்களாக பிராக்டிஸ் செய்து கொண்டிருக்கின்றேன். டிஎம்எஃப் மருத்துவமனை என்ற மருத்துவமனையை பத்து மருத்துவர்களை சேர்ந்து உருவாக்கி இன்று ஏறக்குறைய முப்பத்தைந்து வருடங்கள் ஆகின்றது. அனைவரும் கோவை செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்த காலத்திலே நாங்கள் இரவும் இருபத்தி நான்கு மணி நேரம் செயல்படும் மருத்துவமனை ஆரம்பித்தது முதன் முதலில் டிஎம்எஃப் மருத்துவமனை தான். போக நான் எங்களது ஒரு பத்து பதினைந்து உறுப்பினரோடு சேர்ந்து ஒரு வள்ளலார் அவர்களின் ஈடுபாட்டின் காரணமாக தினமும் ஒரு நூறு பேருக்கு மதிய உணவு ப்ரிப்பேர் பண்ணி அவர்கள் இருக்கும் இடத்துக்கே கொண்டு சேர்த்த வேண்டிய ஒரு தொழிலை செய்து கொண்டிருக்கின்றோம். அது வள்ளல் பெருமானின் ஜீவகாருண்ய ஒரு இதை நிறுவ வேண்டும் என்கின்ற ஒரு திருப்தியால் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த வனாலயம் நான் கோவை போகும் பொழுதெல்லாம் பார்த்தேன், இப்படிப்பட்ட ஒரு நிறுவனம் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை நமது நண்பர் நெய்பர் திரு திருமேனி அவர்களின் மூலமாக கேள்விப்பட்டு இங்கு வந்து பார்க்கும் பொழுது மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. ரொம்பவும் அமைதியாக ஏறக்குறைய வேதாத்திரி மகரிஷியின் கொள்கைகளோடும் நிரம்ப ஒரு அன்போடும் பரிவோடும் இந்த இயக்கம் நடந்து கொண்டிருப்பதை அறிந்து மிக மிக சந்தோஷப்படுகின்றேன். எல்லோரும் அவர்களது முறைப்படி எந்த விதமான ஒரு ஈகோவும் இல்லாமல் எல்லோரும் இனிதுற்று இந்த வேலையை செய்து கொண்டிருக்கின்றீர்கள். மிகவும் சுத்தமாக இருக்கின்றது, பார்ப்பதற்கு அழகாக இருக்கின்றது. இந்தியாவும் நமது தமிழ்நாடும் ஏறக்குறைய நல்ல வளம் பெற்று பசுமை பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் செய்கின்ற இந்த முயற்சி பெருமுயற்சி மிகவும் சிறப்பாக நடக்கும். எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இவை சிறப்பாக நடக்க வேண்டும் என்று நான் பெருமையுடன் இந்த நேரத்தில் கூறிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன்.
வன இந்தியா ஃபவுண்டேஷன் மூலிமா இயற்கையும் மரங்களையும் அதுக்கான சார்ந்த வழியில் பயணிக்க ஆசைப்பட்டு விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.
I'm still learning, so the observations will be somewhat superficial.
Uh, first of all, about the Vanam India Foundation, I think the goals are highly laudable and, uh, the discipline is also admirable. Also, the objective of, uh, setting up, uh, you know, creating a rainforest so that the dryness of the climate can be changed is, is also, uh, impressive, and I hope more such foundations come up throughout India so that we can tackle the climate change problem and water scarcity throughout the country. About global, global coconut F P C, through F P C, farmers can buy the inputs in bulk, which will reduce their cost, and at the same time can sell directly to customers, large customers, uh, which will eliminate the middlemen. So it's a welcome step, and, uh, uh, I know these are initial days, but the company has found a good product. I'm, I, I tasted the product yesterday and it seems to be high quality. The packaging is good, and I'm sure it will appeal to middle class and upper middle class, those who have the ability to pay, uh, in India as well as abroad. My best, uh, my best wishes for future for both the foundation as well as the company. And thanks once again for, uh, having me here.
Have seen lot of social service organizations around uh, all over India, and I'm quite impressed by Vanam Foundation for all the reasons that uh, Professor Amar Sapra also mentioned. Uh, it is a quite an achievement, and I think you have just made a beginning, and uh, much more uh, will be done. Uh, the other thing which I found interesting, uh, both in Vanam Foundation and the uh, Coconut Producer Organization, there is a great eagerness to learn new ideas, and uh, because yesterday Mister Sundararajan was saying uh, that you have visited the scientific organizations, you have gone to Sikkim, Meghalaya, some other countries, and constantly trying to get uh, new ideas to make it better and better. So in the Rig Veda it says, Ano Bhadra Kritavo Yantu Vishwataha, means let noble thoughts come to us from all directions. And both the foundation and the uh, coconut uh, thing is constantly trying to learn new things. I think that's a very good uh, attitude. And Vivekananda said very clearly that uh, every country and society has a dharma. So in America it could be freedom, in England it could be commercial. It says for uh, Bharatadesham, the dharma is really dharma itself, religion. So We're just trying to follow that. So, uh, it will be very interesting to see how it grows over the years. Maybe you will prove Vivekananda right, or let us see what happens.
நம்ம ஏரியாவில் மூணு விதமான ஆக்டிவிட்டி இம்ப்ரூவ் பண்ண வேண்டியது இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து கோகோனட். இப்போ நம்ம ஏரியாவில் வந்து விவசாயம்னா தென்னை மரம் தான். ஏன்னா ஆள் கிடைக்கலன்னு பூரா தென்னை மரம் வச்சிட்டோம். இங்கே இவ்வளவு தேங்காய் வச்சுட்டு தேங்காயில் இருக்கிற எம்சிடி ஆயிலை நம்ம இம்போர்ட் பண்ணிகிட்ருக்குறோம். அப்போ இதையெல்லாம் நாம் தவிர்க்கணும். அதற்கு we have a technology. அப்போது ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுறது எப்படி அப்படிங்கிறக்கும் நம்மக்கிட்ட டெக்னாலஜி இருக்குது. அந்த பொருளை உற்பத்தி பண்ணால் மட்டும் பத்தாது, அதையே மார்க்கெட் பண்ணணும். I I M is a expert, their managements studies institution. இப்போது நேற்று அவரோட பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னார், they well connect Reliance and டம் some Tata like corporates. They have a forty five thousand farmers soybean. இப்போ உங்களுக்கு எசென்ஷியல் சோயாபீன் நீங்கள் வந்து ஒரு வியாபாரிகிட்ட வாங்குவீங்க. இப்போ வந்து இவங்களோட நீ நம்ம அசோசியேட் பண்ணிட்டா, ஐஐஎம்மோட அசோசியேட் பண்ணிட்டா, you buy directly, you cost saving. கோழி பண்ணக்காரர் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு தான் சொல்கிறேன். அப்போ நம்ம வந்து ஐஐஎம்மோட அவங்களுடைய ஃபெசிலிட்டியை யூஸ் பண்ணணும். அதனால் கோகோனட் அது வந்து ஒரு கல்ப விருட்சம். அதில் நிறைய டாப் டு பாட்டம் வரைக்கும் அதில் வேல்யூ அடிஷன் பண்ணலாம். அதற்கு இவங்கெல்லாம் கண்டிப்பாக மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி. ஏன்னா இப்போ பொருளை உற்பத்தி பண்ணிடலாம், அதை எப்படி மார்க்கெட் பண்ணுறது, எப்படி உலகம் முழுவதும் கொண்டு போகிறது அப்படிங்கிறக்கு இவங்கெல்லாம் கை தேர்ந்தவங்க. இவங்ககிட்ட டீம் இருக்குது. அப்போ நாம் இவங்களை வச்சு நாம் இந்த ஃபார்மர் ப்ரொடியூசர் கம்பெனியை நாம் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். இதை நாம் இவங்களை பயன்படுத்திக்கலாம். நம்ம they are invite I I M also. இன்னும் நம்மக்கிட்ட அவேர்னஸ் இல்லை. அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கு இது ஒரு மக்கள் இயக்கமாக மாற வேண்டும். அதனால தான் நான் டாக்டரையும் கூட ஐயா இதிலெல்லாம் சேருங்க, ஏன்னா இது வந்து எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாதல் ஒரு மக்களுடைய மேன்மைக்காக, பொது நன்மைக்காக நான் இந்த பணி செஞ்சிட்ருக்குறோம். இது மாதிரியான ஒரு சொசைட்டியெல்லாம் சேர்ந்து ஒரு வேலை பண்ணணும். அது தனி மனிதன் செய்ய முடியாது. இப்போ இந்த மாதிரியான ஒரு ஆர்கனைசேஷனை தனி மனிதன் நடத்த முடியாது, பீப்புளாக சேர்ந்து தான் பண்ணி பண்ணி ஆகணும். அப்போ அவங்கவுங்களுக்குன்னு ஒரு ரோல் இருக்குது. இப்போ நம்முடைய ரோல் நம்ம இந்த எஃபிஓ வந்து டெவலப் பண்ணுறது, நம்ம ஏரியாவில் அடுத்த தலைமுறைக்காக ஒரு வாழத்தகுந்த ஒரு சூழ்நிலையை உருவாக்கி விட்டு செல்வது, இதுதான் நம்முடைய நோக்கம்.
vanam இணைச் செயலாளர் திரு கே எம் ஈஸ்வரமூர்த்தி அவர்கள் கூட்டத்தை ஒருங்கிணைத்தார். இன்றைய அன்னப்பாலிப்பு வழங்கிய vanam விழிப்புணர்வு துறை இயக்குனர் அவிநாசி பழனியப்பா பள்ளி திரு பி ராஜ்குமார் அவர்களை வாழ்த்தி கூட்டம் நிறைவடைந்தது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை vanam ஊடகத்துறையினர் செய்திருந்தனர்.
நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யூடியூபில் sky Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நன்றி.